வன்னியர் விரோதிகளின் தொடரும் அட்டூழியம். அக்னி புரட்சியின் ஆசிரியர் நாராயணசாமி மீது கொலைவெறி தாக்குதல். பாட்டாளி மக்கள் கட்சியினர் கடும் கண்டனம். நடந்தது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். இது போன்று எம்ப்ராய்டிங் செய்த அக்னி கலசமும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மூவர்ண கொடியோடு மாங்கனி சின்னம் பொருத்திய சட்டையும் தேவைப்படுவோர் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். வன்னியர் விரோதிகளின் முகத்திரையை கிழித்து அவர்களை அம்பலப்படுத்தி உண்மையை ஊருக்கும் உலகுக்கும் உறக்க உரைக்க சொன்ன அக்னி புரட்சியின் ஆசிரியர் நாராயணசாமி அவர்கள் கொலைவெறி தாக்குதலுக்கு ஆட்படுத்தப்பட்டிருக்கின்றார். ரத்தம் சொட்ட சொட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவரை சந்தித்த பாட்டாளி மக்கள் கட்சியினர் அவருக்கு தெம்பூட்டி தங்களது கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கின்றார்கள். ஊடகங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அக்னி புரட்சி ஒரு எடுத்துக்காட்டு. மருத்துவர் ஐயா அவர்களால் தொடங்கப்பட்ட அக்னி புரட்சி மாத இதழ் என்பது எந்த சமரசமும் இன்றி உண்மையை உறக்க சொல்லக்கூடிய ஒரு மாத இதழ். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் தர்மபுரியில் நடந்த சம்பவம். தர்மபுரியில் வன்னியர் அக்னிகலசம் போட்ட ஒரு டிஷர்ட்டை போட்டு போன ஒரே காரணத்திற்காக அங்க கட்ட பஞ்சாயத்து கும்பலால் வன்னியர்கள் தாக்கப்பட்டார்கள். அதற்கு நீதி கேட்டு நியாயம் கேட்டு சட்டத்தின்படியாகவும் ஜனநாயகத்தின்படியாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் முறையிட்டிருந்தார்கள். அவர்களை கைது செய்ய போனப்போ அவங்க குடிச்சிருக்கிறான், அவனை குடிகாரனை எப்படி நீங்க கைது செய்யலாம்னு இன்னும் பெரிய தியாகியை கைது செய்யற மாதிரியான பிம்பத்தை ஊர் மக்கள் உண்டு பண்ணாங்க. அந்த காவல்துறையினரை செயல்படவே விடல. இத்தனைக்கும் வன்னியர்கள் அடிபட்ட போதும் வன்னியர்கள் தாக்கப்பட்டிருந்த போதும் நக்கீரன் போன்ற நக்கி பிழைக்கின்ற ஊடகங்கள் எல்லாம் அங்க உண்மையை திரித்து பொய்யா ஒரு நாடகத்தை அரங்கேற்றான். டிஎஸ்பி மீது பழிபோட்டான். அவர் வன்னியருங்க, அதனால அந்த சாதி பாசத்துல அப்படி பண்றாரு, அவர் தான் இப்படியான தூண்டிதல் விடுறாரு அப்படின்ட்டு இப்படியான வன்ம புத்தியோடு பல ஊடகங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில எந்த சமரசமும் இன்றி மக்களுக்காக, மது ஒழிப்புக்காக, சமூக நீதிக்காக குரல் கொடுக்கக்கூடிய அக்னி புரட்சி மாத இதனுடைய ஆசிரியர் எதற்கும் அஞ்சி பழக்கமில்லாத, எதையும் துணிச்சலோடு சொல்லி பழக்கப்பட்டவர். அது அவருடைய செய்திகள் பல தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது, பலருடைய முகத்திலேயே கிழித்தெறிந்திருக்கின்றது என்கின்ற ஒரே வெறுப்புணர்வோடு வன்னிய விரோத கும்பல் அவரை தாக்கி இருக்கக்கூடும் என்று பலரும் அச்சப்பட்டிருக்கின்றார்கள். CR Bhaskaran அவர்களுடைய பதிவை பார்த்த பலரும் பதறி போயிருந்தார்கள். உடனாக சென்னை மாவட்டத்தினுடைய முக்கிய நிர்வாகிகளும் தேர்தல் பணிக்குழுவினுடைய செயலாளருமான கோயம்பேடு ஜெயராமன் அவர்களும் நேரடியாக மருத்துவமனைக்கு சென்று அவருக்கு தெம்பூட்டி இருக்கின்றார். முகத்தில் தையல்கள் போடப்பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட, அவர் எப்போதும் மஞ்சள் சட்டை அணியக்கூடியவர், இனப்பற்றாளர். அந்த மஞ்சள் சட்டை முழுக்க ரத்தம் சொட்டி, மஞ்சள் சட்டையில் அந்த ரத்தம் சொட்டிய ரத்தம் என்பது ஈரம் காயாமல் இருந்திருக்கின்றது.
இது ரத்தத்தை பல ரத்தத்தை சிந்தி போராடி வளர்க்கப்பட்ட பேரினம். கொலைவெறி தாக்குதல் செய்தாலோ உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தினாலோ இவர்கள் அடங்கி போய்விடுவார்களா? அக்னி புரட்சியின் ஆசிரியர் நாராயணசாமி அவர்கள் மிக விரைவில் மீண்டு வருவார். மீண்டு வந்து முன்பை விட பல மடங்கு வேகத்தோடு உண்மையை ஊருக்கு உரைக்க சொல்வார். மருத்துவர் ஐயா அவர்களின் வளர்ப்பு எப்பொழுதும் எதற்கும் அஞ்சியவர்கள் கிடையாது. அக்னி புரட்சி நாளிதழ் என்பது, மாத இதழ் என்பது பெயருக்கு ஏற்றார் போல புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாத இதழ். மருத்துவர் ஐயா அவர்களின் திருக்கரங்களால் தொடங்கப்பட்டது. அது என்றைக்கும் எவருக்கும் எதற்கும் சமரசம் செய்து கொண்டதல்ல. சமூக நீதிக்காக முழங்கிக் கொண்டே இருக்கும். இப்படியான 2023 மட்டும் வன்னியர்களுக்கு எதிரான தாக்குதல் என்பது பட்டியலிட்டால் பட்டியல் பத்தாது. அப்படியான தாக்குதலுக்கு இந்த வன்னிய பெருஞ்சமுதாயம் 2023 ஆளாக்கப்பட்டிருக்கின்றது. காரணம், அதிகாரம் நம்ம கையில இல்லை. அதிகாரம் நம்ம கையில இருந்திருந்தா இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்க மாட்டோம். இதே 2023ஆம் ஆண்டு பலரின் உயிரை நாம் பறிகொடுத்திருக்கிறோம், பாட்டாளிகளின் உயிரை பறிகொடுத்திருக்கிறோம். அதற்காக செங்கல்பட்டிற்கே சென்று anbumani ramadoss அவர்கள் முழங்கிய முழக்கம் என்பது இன்றைக்கும் பலருக்கும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. எதற்கும் அஞ்ச மாட்டார்கள் பாட்டாளிகள், மீண்டும் அவர்கள் முழங்கிக் கொண்டே இருப்பார்கள். நன்றி.